உறவுகளுக்கு வணக்கம். ஒரு பெரிய மகா விருந்தை பத்தி தான் நம்ம இப்ப பேச போறோம். ஒரு மாபெரும் விருந்து. கள்ளக்குறிச்சியில திமுகவினுடைய இளைஞரணி கூட்டம். அந்த இளைஞரணி கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விருந்து நடந்திருக்கிறது. அது ஒரு சாதாரண விருந்து இல்லை, மிகப்பெரிய விருந்து. ரொம்ப விளக்கமா பேசினாதான் அவங்க எல்லாருக்குமே அது புரியும். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. கள்ளக்குறிச்சியில திமுக இளைஞரணி விருந்து, அது இளைஞரணி கூட்டம். அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே ஒரு விருந்து. பொதுவாக விருந்து அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், முதல்ல உட்காந்த உடனேயும் தலவாழை இலை போடுவாங்க. போட்டதுக்கப்புறம் அதில் தண்ணி தெளிச்சுட்டே ஒருத்தர் போவார். அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு தண்ணி, மினரல் வாட்டர் சின்ன சின்ன கேன் இப்போ வைக்கிறாங்க. அதெல்லாம் இப்போ நாகரிகமாக வந்திருக்குது, அது வைப்பாங்க. அது வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக இனிப்பு வச்சுக்கிட்டே போவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காய்கறி, சுக்கா, சக்கா எல்லாம் எடுத்து வச்சுட்டு பிரியாணி அது நடந்துக்கிட்டு இருக்கும்னு வைங்களேன். இதில் என்னப்பா பெரிய விஷயம், இது எல்லா விருந்துலையும் நடக்கிறது தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் திமுகவினுடைய இளைஞரணி விருந்தில் இப்போ நான் சொன்ன எல்லாம் வச்சுட்டு கடைசி எல்லாருக்கும் ஒரு மதுபான பாட்டிலையும் வரிசையாக வச்சுட்டு போயிருக்காங்க விருந்துல. இது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா திமுக மாநாடா இருக்கட்டும், இல்லை திமுகவுடைய கூட்டமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது நடந்ததுக்கு அப்புறம் வந்து அவன் காரை திறந்து அங்கிட்டு ஓரமாக நின்று ஓரஞ்சாரமாக நின்று அந்த கல்யாண மண்டபத்துக்கு பின்னாலேயோ முன்னாலேயோ அந்த அரங்கம் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் வெளியில நின்று குடிக்கிறது வழக்கம்தான். ஆனால் ஒரு விருந்துல எல்லாருக்கும் வரிசையா ஒவ்வொருத்தருக்கும் மதுபான பாட்டில வச்சுட்டு போற அளவிற்கு இன்றைக்கு திமுக வளர்ந்திருக்குது. இளைஞர்களை அந்த இளைஞரணி பாசறையில இளைஞரணியுடைய கூட்டத்துல அதை செய்யறாங்க அப்படின்னா இன்றைய இளைஞர்கள் எப்படிப்பட்டவர்களை நம்ம வார்த்தெடுத்திருக்கிறோம், வளர்த்தெடுத்திருக்கிறோம்னு திமுகவினுடைய பொறுப்பாளர்கள் சிறப்பா உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இது ஏன்பா நீ அங்கேயும் இங்கேயும் நின்று போய் ஓரஞ்சாரமா குடிக்கிற, தெளிவா உட்காந்து அழகா உட்காந்து சாப்பிட்டுட்டு சாப்பிடுப்பா அப்படிங்கிற மாதிரி தூக்கி வச்சுட்டு போறாங்க. சரி, அது அவங்க கூட்டம், அவங்களுடைய விருந்து. அந்த விருந்துல எதை வச்சு சாப்பிட்டாலும் அதை பத்தி கேள்வி கேட்கிற உரிமை நமக்கு இல்லை. ஆனா அந்த கேள்வி கேட்கிற உரிமை நமக்கு எங்க வருது அப்படின்னா, இப்ப என்ன சொல்றாங்க, அந்த கூட்டம் எங்க கூட்டமே இல்லை, அந்த மண்டபத்துல இளைஞரணி கூட்டம் நடந்தது உண்மைதான், ஆனா அந்த கூட்டம் எங்க கூட்டம் இல்லை. எப்படி ஞானசேகரன் வந்து திமுக காரர் இல்லை, அவர் அமைச்சரோட படம் எடுத்திருக்கலாம், அமைச்சர் பெருமக்களோட உட்கார்ந்து சாப்பிட்டுருக்கலாம், இவர் பிரியாணி கடையை இவர் வீட்டுல வந்து உட்கார்ந்தே அமைச்சர் வந்து சாப்பிடலாம். ஆனாலும் அவர் திமுக காரர் கிடையாது, திமுக பொறுப்பாளர் கிடையாது, அவர் திமுகவின் அனுதாபி.
அது மாதிரி தான். அப்புறம் இந்த ஈசிஆர் ரோட்ல கருப்பு சிவப்பு கொடி போட்டு நள்ளிரவுல பெண்களை வழிமறிச்சு நின்னாங்க பாருங்க ரோட்ல ஒரு கார்ல வந்து, அந்த கார்ல கூட கருப்பு சிவப்பு கொடி இருந்துச்சே. கருப்பு சிவப்பு கொடி இருந்தாலும் அவன் அதிமுக காரன். அது மாதிரி தான் இன்னைக்கு கருப்பு சிகப்புல துண்டு போட்டு உட்காந்து வரிசையில பந்தியில உட்காந்து வரிசையா மதுபான பாட்டில்களை வச்சுட்டு விருந்தே சாப்பிட்டாலும் அவன் திமுக காரன் இல்லை. ஏன்னா இவங்க வந்த வழிமுறை எப்படி? கருணாநிதி கேட்டாங்கல்ல, சர்க்கரை எங்க எறும்பு தின்றுச்சு. சரி, அப்ப அந்த சாக்கு தான் எங்க, அதை கரையான் தின்றுச்சு நாங்கல்ல. அது மாதிரிதான் இப்ப போச்சுல ஒரு 1000 கோடி. அரிசி எங்க காணோம், எவ்வளவு இழப்பு, 1000 கோடி. எங்கேயா அரிசி ஏத்தும் போது இறக்கும் போது சிந்திருச்சு, அதுல 1000 கோடி போச்சு. நான் பாத்தீங்களா, இங்கதான் நமக்கு கோபமே வருது, இதை கேள்வி கேட்கணும்னு. அதுல ஐயா ஸ்டாலின் இருக்காரு பாருங்க, அவர் இப்ப சமீபத்துல ஒரு விளம்பர மாடலாவே ஆயிட்டாரு. எதுக்கு விளம்பர மாடல்? வேற எதுக்காவது ஆயிட்டா பரவாயில்ல. சமீபத்துல ஒரு யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிச்சாரு, அதுக்கெல்லாம் விளம்பரத்துக்கு கூட ஆயிட்டு போறாரு. என்னை அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பர யூடியூபர் மாதிரி உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. அதெல்லாம் கூட விட்டுருங்களேன். ஆனா அவர் சொல்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா, உங்க குடும்பத்துல நானும் ஒருத்தன், உங்கள் தந்தையாக, அதாவது எப்படி அப்பாவாக, இந்த அப்பான்னு கூப்பிட சொன்னார்ல ஸ்டாலின் அப்பா, அப்படி சொல்றாரு. உங்க அப்பாவாக உங்ககிட்ட உருக்கமான ஒரு வேண்டுகோள். என்ன கேட்க போறாருன்னு எல்லாரும் ஆச்சரியமா போயிட்டான். நீட்டுக்கு ஒழுங்கா படிக்க சொல்ல போறாரா, இல்ல ஜிஎஸ்டி ஒழுங்கா கட்டுங்கன்னு சொல்ல போறாருன்னு பயந்துட்டான். கடைசியில் என்ன சொல்றாரு, போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்படி மன்றாடி கேட்டுக்கிறேன். எது மன்றாடுறது? டாஸ்மாக்ல 40,000 கோடி வருமானத்தை 50,000 கோடியா வருஷத்துக்கு மாத்தணும் நினைக்கிற அரசு சொல்லுது. அந்த அரசின் முதலமைச்சர் சொல்றாரு, போதையின் பாதையில் செல்லாதீங்க, உங்களை மன்றாடி நான் கேட்டுக்கிறேன். இதான் மன்றாடி கேட்கிற லட்சணமா? கடையை திறந்து வச்சு வருஷத்துக்கு வருஷம் எவ்வளவு கோடிகளை அதிகமாக சம்பாதிக்கலாம் டாஸ்மாக், அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிகமாக குடிக்க வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிற அரசினுடைய முதலமைச்சர் மன்றாடி கேட்டுக்கிற லட்சணம் இது. அதுல சொல்றாரு, போதை ஒளியட்டும் பாதை ஒளிரட்டும். எங்கிட்டு ஒளிய எங்கிட்டு ஒளிர, திறந்து வச்சுக்கிட்டு எங்கிட்டு ஒழிக்கிறது எங்கிட்டு ஒளிர விடுறது, ஒண்ணுமே செய்ய முடியாதே. இதுல நம்ம விஜய் ஆண்டனி மாதிரி ஆள்லாம், திரை நட்சத்திரங்கள் எல்லாம், எப்ப அதான் படத்துல நடிக்கிறதான் காசு தர்றாங்க, அது பத்தாதா? அது பத்தாதா? அங்க கெடுத்ததும் இல்லாம இங்க வந்து விளம்பரமா, என்ன விளம்பரம்னா, போதை வந்து ஒரு கொடிய விலங்கு அப்படி இந்த ஜுராசிக் பார்க் படம் பார்க்குற மாதிரி பேசுவாங்க, ஏதோ அனிமல் பிளான்ட் பார்க்குற மாதிரி பேசுவாங்க. போதை வந்து பெரிய பயங்கரமான விலங்கு. ஆமா, அப்புறம் நாங்களாம் என்ன அவரை மனிதர்கள் நான் சொன்னோம், இல்ல ரொம்ப விரும்பத்தக்கது நான் சொன்னோம் நம்ம. அதுல அவர் சொல்றாரு, தமிழ்நாடு அரசு பெரும்பாடுபடுது இதை ஒழிக்கிறதுக்கு, அதுக்கு நாம எல்லாரும் ஒத்துழைக்கணும். எது பெரும்பாடு? 40,000 கோடி 50,000 கோடியா சேல்ஸ் அதிகப்படுத்தணுங்கிறது தான் பெரும்பாடுபட்டு இதை ஒழிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளா? ஒரு அரசாங்கமே போதைப் பொருள் கடத்தல்ல ஈடுபடக்கூடிய ஒருத்தனை தன் கட்சியினுடைய பொறுப்பாளராக வச்சிருக்குது, ஜாஃபருங்கிறவரை. இதுதான் போதையை ஒழிக்கிற லட்சணம் இல்லையா? பாதை ஒளிகிற லட்சணம் இதுதானா?
இப்படித்தான் இன்னைக்கு செட்டப் இருக்கு. அப்ப அந்த கேள்வி கேட்க தோணும்ல, போதை ஒளியட்டும் பாதை ஒளிரட்டும் அப்படின்னா உங்க கட்சி சார்ந்த கூட்டத்திலேயே விருந்துல சாப்பிடக்கூடிய விருந்துல நீங்க மதுபான பாட்டில வைக்கிறீங்கன்னா, ஏன்னா இவங்க டிசைனே அப்படிதானே. திராவிட மாடல் டிசைனே என்னன்னா குடிகாரன்னு சொல்லக்கூடாதான். யார்? அமைச்சர் முத்துசாமி சொன்னாரு. இந்த செந்தில் பாலாஜிக்கு முன்னால் இருந்தாரே, மதுவிலக்கு பிரிவுக்கு அமைச்சரா இருந்தாரே மது ஒழிப்புக்கு, அவர் சொல்றாரு மது பிரியர்கள்னு சொல்லணுமா, குடிகாரன்னு சொல்லக்கூடாதான். கட்டட வேலைக்கு போறவங்க எல்லாம் 10 மணிக்கு 9 மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடணுமா, குடிக்காம போயிடுறாங்களாம். அதனால காலையில 7 மணிக்கெல்லாம் டாஸ்மாக திறக்கணும்னு பேசினவர். திருமண மண்டபங்களுக்கு டாஸ்மாக் கொண்டு போற வண்டியை அப்படியே கொண்டு போய் திருமண மண்டபத்துல இறக்கி கொடுக்கணும்னா அதுக்கு முன்பதிவு செஞ்சா இறக்கிறோம்னு சொன்னவர். விழா காலங்கள்ல உங்க வீடுகளுக்கே வந்து கூட மதுவை சப்ளை செய்வோம், டாஸ்மாக்ல போய் கடையில போய் இறங்குற வண்டியை அப்படியே நேரா உங்க வீட்டுக்கு வந்து இறக்கிறோம்னு சொன்னாரு. யாரு? திமுகவினுடைய திராவிட மாடல் அமைச்சர். 3000 கோடி சர்வதேச போதைப் பொருள் குற்றவாளி ஜாஃபர், உங்க அயலக பிரிவினுடைய பொறுப்பாளராக இருந்தவர். அதற்கு பிறகு இப்ராஹிம்ங்கிறவர் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல போதைப் பொருளோட சிக்கினாரு, ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். இப்படி மது, போதை, கஞ்சா, பெத்தப்பட்டமைன் எதுனாலும் சரி அதை செய்யறது திமுக. ஆனா என்னது? போதை ஒளியட்டும் பாதை ஒளிரட்டும். நானும் வந்து உங்க அப்பா உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன், நான் உருக்கமா கேட்டுக்கிறேன், போதையின் பாதையில செல்லாதீங்க. ஐயா, பாதையை திறந்து விட்டுட்டு, பாதையில ரோட போட்டு திறந்து விட்டு, சாலையை திறந்து விட்டுட்டு அதுல போகாத அப்படின்னா, குடிக்கிறவனுக்கு குடிப்பகத்தை திறந்து வச்சுட்டு குடிக்காதேன்னு சொல்ற மாதிரி ஒரு முட்டாத்தனம், பைத்தியக்காரத்தனம் வேற ஏதாவது இருக்குமா? எந்த கட்சியிலேயாவது நடக்குமா? ஆனாலும் தமிழ்நாட்டுல ஒரு கட்சி இருக்குது. ஒரு பெரிய மாநாடே கூடுனா கூட அந்த இடத்துல ஒரு மதுபான வாடை கூட இல்லாத, அந்த கூட்டம் முடிச்சிட்டு போனதுக்கு வர ஒரு குப்பை கூட இல்லாம குப்பையை முத கொண்டு அள்ளி புறக்கி ஒரு இடத்துல குமிச்சு வச்சுட்டு போற நாம் தமிழர் கட்சி மாதிரி கட்சிகளும் இங்க அரசியல் செய்யுது. ஆனால் நீங்கள் மக்கள் எதை தேர்ந்தெடுத்தீங்க? எப்படிப்பட்ட அரசுகளை தேர்ந்தெடுத்தீங்க? இதுல இப்ப சட்டமன்றத்தில் ஐயா பர்கூர் மதியழகன் அவர் சொல்றாரு, பர்கூரை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், மூன்றாவது குழந்தை பிறந்தால் அரசு அதுக்கு உதவி செய்யணும். என்ன உதவி செய்ய கேட்கிறாருன்னு தெரியல. மூணாவது குழந்தைக்கு மானியம் கேட்கிறாரா, இல்ல மூணாவது குழந்தை பிறந்துட்டா அரசு கிட்ட ஒப்படைச்சிடணுங்கிறாரா? இப்ப முதல்ல சொன்னாங்க நாம் இருவர் நமக்கு இருவர் நாங்க, அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் நாங்க, அப்புறம் நாமே குழந்தை நமக்கு ஏன் குழந்தைனாங்க. இப்ப திரும்ப தலையில திரும்ப புரோட்டாக்கார மாதிரி ஆரம்பத்துல இருந்து ஆரம்பிச்சிருவோம்னு மூணுங்கிறான். எதுக்குப்பா அப்படின்னு கேட்டா, இந்த மக்கள் தொகை அடிப்படையில தான் பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டு தர்றாங்க நான் பாராளுமன்றத்துல. அப்ப இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல நிறைய பேர் இருந்தோம்னா தான் எம்பி சீட்டு ஜாஸ்தியா கிடைக்குமா.
ஏன் இப்ப 40 சீட்டு வச்சிருந்து நீங்க நாக்கு வலிச்சதெல்லாம் பார்த்துட்டு தானடா இருக்கும். 40 சீட்டை வச்சு நீங்க நாக்கு வலிச்சதை பார்த்துட்டு தானே இருக்கும். இதை நீ 60 சீட்டாக்கி என்ன பண்ண போற? அதுக்கு நாங்கெல்லாம் எல்லாரும் பிள்ளை பத்துக்கணுமா? அதுக்கு அரசாங்கம் உதவி செய்யணுமா? இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு இதையெல்லாம் சட்டமன்றத்தில் பேசுறான் பாருங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர். எப்படிப்பட்ட ஆளை தேர்ந்தெடுத்து கொண்டு போய் அனுப்பி வச்சுட்டு கொடுங்கோன்மை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வரிசையா எல்லா அமைச்சரையும் இந்த கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் எல்லாம் விடுவிச்சிச்சு ஊழல் வழக்குல இருந்து. ஐயா செந்தில் பாலாஜி விடுவிச்சு, அவரை பிடிச்சி வச்சு, துரைமுருகனை விடுவிச்சு, திரும்ப பிடிச்சி இழுத்துச்சு, எல்லா பேரையும் விட்டு விட்டு இழுத்தான். கடைசியில இப்ப ஐயா ஐ பெரியசாமியையும் விடுவிச்சாங்க இல்ல, இப்ப திரும்ப வா நீ வான்ட்டாங்க. இப்ப கிட்டத்தட்ட 2026 தேர்தலுக்கு முன்னால ஒரு 10-15 அமைச்சர் அநேகமா சிறைக்குள்ள இருந்து தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க போல. அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒரு கேவலமான ஆட்சி இங்க இந்த தமிழ்நாட்டில் நிக்குது. இன்னும் ஓராண்டு தான் இருக்குது. ஓராண்டுக்கு முன்னால எல்லாத்தையும் விளக்கமா எடுத்து எடுத்து வச்சா கூட கடைசி நேரத்தில் வாக்கு செலுத்த போறப்ப அவன் கொடுக்குற காசை கை நீட்டி வாங்கிக்கிட்டு இத்தனை இலவுகளையும் நம்ம வந்து மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறோம். இதெல்லாம் எங்க போய் நிக்க போகுது? பாதை ஒளிர போதா, இல்ல ஒளிய போதா, இல்ல போதை ஒளிர போதா, எதுவுமே தெரியல. எது ஒளிய போகுது, எது ஒளிர போகுதுங்கிறது மக்கள் உங்க கையில தான் இருக்கு. நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.